2026 Selangor சுக்மாவில் இருந்து சிலம்ப விளையாட்டு நீக்கப்பட்டது பெரும் சர்ச்சையாகிய நிலையில் இந்தியர்களின் அந்த தற்காப்பு கலை உள்ளிட்ட 3 விளையாட்டுகளை மீண்டும் சேர்க்க மாநில அரசு தற்போது பரிந்துரைத்துள்ளது. பத்தான்க், முவாத்தாய் ஆகியவை ஏனைய 2 விளையாட்டுகளாகும். கூடுதலாக சில விளையாட்டுகளை சேர்க்குமாறு விளையாட்டு சங்கங்கள் மேல்முறையீடு செய்ததை அடுத்து இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இளைஞர் விளையாட்டு மற்றும் தொழில் முனைவோர் துறைகளுக்கான Selangor ஆட்சிக்குழு உறுப்பினர் முகமது நஜ்வான் ஹலிமி இன்று வெளியிட்ட அறிக்கையில் இத்தகவலை தெரிவித்துள்ளார். என்றாலும் இது வெறும் பரிந்துரை மட்டுமே. ஆகஸ்ட் 15ஆம் தேதி இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் தலைமையில் கூடும் சுக்மா உச்சமன்ற கூட்டத்தின் போதே எந்தவொரு இறுதி முடிவும் எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இவ்விஷயத்தை இன விவகாரமாக்கி விளையாட்டில் அரசியலை கலக்க வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே நாடு தழுவிய அளவில் ஆயிரக்கணக்கான சிலம்பம் பயிலும் போட்டியாளர்களின் கனவை சிதைக்காமல் நல்ல முயற்சியை முன்னெடுத்துள்ள ஆட்சிக்குழு உறுப்பினர் முகமது நஜ்வானுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளார் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ். அதே சமயத்தில் இவ்விவகாரத்தை முன்னிறுத்தி போராடிய அனைத்து தரப்பினருக்கும் தனது பாராட்டையும் அவர் சமர்ப்பித்தார். இது நமது பாரம்பரிய தற்காப்பு கலையான சிலம்பத்தின் அடையாளத்தை நிலைநிறுத்த கிடைத்த வெற்றி என அவர் குறிப்பிட்டார். வைத்திருப்பது ஆடம்பர கார்கள், வாழ்வது பகட்டு வாழ்க்கை. ஆனால் சாலை வரியும் வாகன காப்பீட்டையும் மட்டும் முறையாக கட்ட முடியாது. நெகிரி செம்பிலான் சாலை போக்குவரத்து துறை நடத்திய அதிரடி சோதனையில் அம்பலமான வாகன மோட்டிகளின் செயல்களே அவை. LKM வாகன உரிமம் காலாவதியாகி ஆண்டு கணக்கில் ஆனதும் கண்டறியப்பட்டது. கேட்டால் மறந்துவிட்டோம் என சர்வசாதாரணமாக பதில் வருவதாக நெகிரி செம்பிலான் JPJ இயக்குனர் அனீஃப் யசப்ரா யூசோப் கூறினார். இதுபோன்ற சாக்கு போக்குகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார் அவர். இவ்வாண்டு ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை அத்தகைய 10 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை Porsche Taycan, Mini Cooper Countryman, Toyota Alphard, Tesla போன்ற கொன்டினென்டல் சொகுசு கார்களாகும்.
6ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி ஆகஸ்ட் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் GM Indians அதிரடியாக வழங்கும் Klang Valley Global Indian Shopping Expo and Viral Food Festival. இதுவரை இல்லாத டிஸ்கவுண்ட்ஸ், ஹோல்சேல் விலையில் பாலிவுட் கோலிவுட் கலெக்ஷன்ஸ்.
சிங்கப்பூர் குடியுரிமையை பெறுவதற்காக இவ்வாண்டின் முதல் 6 மாதங்களில் மட்டும் 6060 மலேசியர்கள் இந்நாட்டு குடியுரிமையை கைவிட்டுள்ளனர். உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் அதனை தெரிவித்தார். சிங்கப்பூருக்காக கடந்த ஆண்டு மொத்தமாக 16,930 பேர் தங்களின் மலேசிய குடியுரிமையை கைவிட்ட அதிர்ச்சி தகவலையும் அவர் கூறினார். 2023ஆம் ஆண்டில் அவ்வெண்ணிக்கை 11,500 மட்டுமே இருந்தது.
இதுவே 2022ஆம் ஆண்டு வெறும் 5623 மலேசியர்கள் மட்டுமே தங்களின் குடியுரிமையை கைவிட்டிருந்தனர். கோவிட் பெருந்தொற்று காலத்தில் அவ்வெண்ணிக்கை 5591 பேராக இருந்தது. 2015 முதல் 2025 வரை சிங்கப்பூருக்காக மலேசிய குடியுரிமையை கைவிட்டவர்களின் எண்ணிக்கை குறித்து மக்களவையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சைஃபுடீன் பதிலளித்தார்.
பேரா மக்களே, 13லிருந்து 17 ஆகஸ்ட் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival. ஒவ்வொரு நாளும் உங்க ஃபேவரட் ஆர்டிஸ்ட் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories அனைத்தும் உண்டு. திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
கந்திங் ஐலண்ட்ஸில் கடந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி 3 மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான கெசினோ சிப்கள் திருட்டு சம்பவத்தில் முக்கிய சந்தேக நபர் ஒருவன் வெளிநாடு தப்பி சென்றுள்ளதாக நம்பப்படுகிறது. பஹாங் மாநில காவல்துறை தலைவர் டத்தோஸ்ரீ யாயா ஒத்மான் இன்று அளித்த தகவலின்படி சந்தேக நபரை கண்டுபிடிக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. திருட்டில் தொடர்புடைய பிற நபர்களையும் அடையாளம் காணும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் இன்டர்போல் சர்வதேச காவல்துறை அமைப்புடன் இணைந்து அந்த நபரை கைது செய்யும் நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. 44 வயதுடைய விக்டர் லீ என்ற அந்த உள்ளூர்வாசி காஜாங்கை சேர்ந்த முன்னாள் கெசினோ ஊழியர் என அறியப்படுகின்றது. இந்நிலையில் இந்த வழக்கு மலேசிய தண்டனை சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டு மேல் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அமைதி பேரணி சட்டம் 2012 அரசியலமைப்புக்கு முரண்பட்டது என்று கூட்டாட்சி நீதிமன்றம் கடந்த மாதம் தீர்ப்பளித்ததை தொடர்ந்து அரசாங்கம் அச்சட்டத்தை மறுபரிசீலனை செய்து வருகிறது. மனித உரிமைகள், ஜனநாயக கொள்கைகள் மற்றும் நாட்டின் தற்போதைய தேவைகளை அடிப்படையாக கொண்டு சட்டத்தின் அனைத்து விதிகளும் விரிவாக ஆய்வு செய்யப்படுவதாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். அமைதியான ஒன்று கூடல் சுதந்திரம் என்பது கூட்டாட்சி அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட உரிமை என்றும் இதனை மதிப்பதோடு மட்டுமல்லாமல் பொது ஒழுங்கு, தேசிய பாதுகாப்பு மற்றும் பிறரின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய தேவையும் அரசாங்கத்தின் கவனத்தில் உள்ளது. அமைதியான கூட்டத்தை நடத்துவதற்கு 5 நாட்களுக்கு முன்னதாக காவல்துறைக்கு அறிவிக்க தவறுவதை குற்றமாக மாற்றுவது செல்லாது என்றும் அது அரசியலமைப்பிற்கு விரோதமானது என்றும் கடந்த ஜூலை 1ஆம் தேதியன்று கூட்டரசு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.
மேலும் இந்த கருத்து ஒன்று கூடல் மற்றும் சங்கம் அமைக்கும் சுதந்திரத்தை மீறும் வகையில் தண்டனை விதிப்பதாக கூறப்பட்டது. இந்த விடயம் மலேசியாவில் மக்கள் உரிமைகள் மற்றும் ஜனநாயக நடைமுறைகள் தொடர்பான சட்டப்பூர்வ அணுகுமுறையில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தும் முக்கியமான பரிசீலனைக்குரியதாக காணப்படுகிறது.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients, perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
Lim Guan Eng லஞ்ச ஊழல் வழக்கு விசாரணையில் அரசு தரப்பின் முக்கிய சாட்சியான டத்தோஸ்ரீ ஜி ஞானராஜாவின் வீட்டை உடைத்து புகுந்த கொள்ளையர்கள் அவ்வீட்டில் இருந்து 3 லட்சம் ரிங்கேட் மதிப்புள்ள விலை உயர்ந்த பொருட்களை கொள்ளையடித்துள்ளனர். இந்த சம்பவத்தை புத்தாலிஞ்செயா மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் ஷாருல் நிசாம் ஜாஃபார் இன்று உறுதிப்படுத்தினார். அவ்வீட்டில் இருந்த ரகசிய கண்காணிப்பு கருவியில் பதிவான காணொலியை ஆராய்ந்து சம்பந்தப்பட்ட சந்தேக பேர்வழியை அடையாளம் காணும் நடவடிக்கையில் விசாரணை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் அவ்வீட்டில் இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்களின் விவரங்களை அவர் வெளியிட மறுத்துவிட்டார். அந்த பொருட்களின் மதிப்பு சுமார் 3 லட்சம் ரிங்கேட் மதிப்புள்ளது என தங்களிடம் தெரிவிக்கப்பட்டதாக அவர் கூறினார். தனது கட்சிக்காரர் கொள்ளை சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஞானராஜாவின் வழக்கறிஞர் டத்தோ ஆர்த்தி ராஜசேகரன் நேற்று கூறியிருந்தார். இந்த கொள்ளையின் போது ஒரு வர்த்தகருமான ஞானராஜாவை மிரட்டிய ஆடவர் கும்பல் ஒன்று ஹீரோவாக செயல்படாமல் வாயை மூடிக்கொண்டிருக்கும்படி அவரிடம் கூறியதையும் ராஜசேகரன் சுட்டிக்காட்டினார். இதனிடையே இந்த கொள்ளை சம்பவத்தின் போது தனது வாயில் அடிபட்டதோடு ரத்தம் வழிந்ததாக செய்தியாளர்களிடம் ஞானராஜா கூறியிருந்தார். அதோடு வாயை திறக்காதே, என்ன சொல்கிறேன் என்று புரிகிறதா என்றும் கொள்ளையர்கள் கேட்டதாகவும், தாக்குதல் நடத்தியவர்கள் திருடுவதை விட மிரட்டல் விடுப்பதில் அதிக கவனம் செலுத்தியதாகவும் அவர் தெரிவித்தார். ஆகஸ்ட் 5ஆம் தேதி புத்தாலிங்ஜெயாவுக்கு அருகே உள்ள ஞானராஜாவின் வீட்டிற்குள் நுழைந்த 10 பேர் அவரை தாக்கியதாக கூறப்படுகிறது.